இந்த கோவை
முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்த மேலும் பலர் திமுக இணைவார். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மனோஜ் பாண்டியன் திமுக இணைந்திருக்கார். இன்னும் பலர் எதிர்பார்க்கலாமா?
இதற்கு WAIT AND SEE என்று தான் பதில் சொல்ல முடியும். அவருடைய கட்சியின் இன்றைய தற்காலிக பொதுச் செயலாளராக இருப்பவர் தலைமை எப்பொழுது ஒழியும் என்று தான் அதிமுகவினர் பேசிக் கொண்டிருக்கின்றனர்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த கோவையில் மா கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் விவகாரத்தில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு பாஜக விமர்சனம் வைக்கிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து
எஸ்ஐஆர்எல்ல அமலாக்கத்துறை, இடி, சிபிஐ போன்ற எஃப்ஐஆர்களையும் இந்த இயக்கம் உறுதியாக சந்திக்கும்.
இந்த கோவை
முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்த மேலும் பலர் திமுக இணைவார். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மனோஜ் பாண்டியன் திமுக இணைந்திருக்கார். இன்னும் பலர் எதிர்பார்க்கலாமா?
எப்படி சொல்லுவது என்றால் இதற்கு WAIT AND SEE என்று தான் பதில் சொல்ல முடியும்.
மீண்டும் சென்னை மாவட்டத்திலிருந்து இருக்கா?
ம்
சென்னை மாவட்டத்திலிருந்து இணைப்புக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இணைப்பு என்பது இல்லை. மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய உறுதியான நடவடிக்கைகள், இந்த மக்கள் மேம்பாட்டிற்காக அவர் எடுத்துக்கொள்ளுகின்ற பணிகள், அவர் மேற்கொள்ளுகின்ற சிரமங்கள், அவர் எதிர்த்து நிற்க வேண்டிய பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள், போதிய பொருளாதாரம் இல்லை, ஒன்றிய அரசினுடைய வஞ்சனை ஒரு புறம், மறுபுறம் தமிழகத்திலே இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் நல்லவை எவற்றுக்கும் துணை வராமல் அல்லவைகளே இதன் மீது வாரி தூற்றுகின்ற ஒரு நிலை, இதையெல்லாம் புரிந்த உண்மையான மக்கள் நலனில் அக்கறை கொண்ட, உண்மையான மக்களுடைய வளர்ச்சியில் நேசம் கொண்ட பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த இயக்கத்தை நோக்கி வரத்தான் செய்வார்கள். திராவிட மாடல் ஆட்சியின் எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவரின் கரங்கள் மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குள் வலுப்பெறும். சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக வெல்வோம் இருநூறு என்று வரலாற்றை மாண்புமிகு முதல்வர் படைத்து காட்டுவார்.
அதிமுக செல்லும் இடமெல்லாம் திமுக ஆட்சி எப்போது முடியும், அதிமுக எப்போ வரும் மக்கள் கேட்கிறாருன்னு அதிமுக முதலமைச்சர் தங்கமணி பேசியிருக்காரு.
அவருடைய கட்சியின் இன்றைய தற்காலிக பொதுச் செயலாளராக இருப்பவர் தலைமை எப்பொழுது ஒழியும் என்று தான் அதிமுகவினர் பேசிக் கொண்டிருக்கின்றனர். இதை நாங்கள் கண்கூடாக ஆங்காங்கு பார்க்கிறோம், கேட்கிறோம்.
இந்த இப்போ கோவையில் மா கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் விவகாரத்தில் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கே கெட்டு போயிடுச்சு அப்படின்னு பாஜக விமர்சனம் வைக்கிறது. மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்து.
நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மூன்று பேர்களை தப்பி ஓட முயன்றவர்களை சுட்டுப்பிடித்து அவர்கள் நீதிமன்றத்திற்கு முன்பு நிறுத்திய ஆட்சி இந்த ஆட்சி. சட்டம் ஒழுங்கு எப்பொழுது கெடுகிறது என்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்காத போது சட்டம் ஒழுங்கு கெடு கெடுகிறது என்று சொல்லலாம். குற்றவாளிகளை கண்டுபிடிக்காத போது சட்டம் ஒழுங்கு கெடுகிறது என்று சொல்லலாம். முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார், முப்பது நாட்களுக்குள் சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்து அதற்குண்டான நீதிமன்றத்தின் வழக்கை நடத்தி உரிய தண்டனை விரைவில் பெற்றுத்தர வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். இதற்கு மேல் ஒரு அரசாங்கம் எப்படி விரைவாக செயல்பட முடியும் என்று அவர் அறிவுறுத்தினால், ஒருபுறம் நடப்பதற்கு முன்பு காப்பது, நடந்த பிறகு அதனுடைய நடவடிக்கைகளை துரிதப்படுத்துவது, தீவிரப்படுத்துவது என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கிறது என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு சாட்சி.
போதைப் பொருட்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு எல் முருகன் சொல்றாரு. அதுக்கு எல் முருகன் அவர் வந்து போதைப் பொருளுடைய இது அதிகமா இருக்கு, அதனால தான் இந்த மாதிரி விபரீதமான விஷயம்லாம்.
யாரு சார்? அவர்களுடைய நோக்கம் குற்றச்சாட்டு சொல்வது என்பதுதான். ஆட்சியில் இருப்பு இருக்கின்ற போது ஆங்காங்கு நடைபெறுகின்ற தவறுகளுக்கு நடவடிக்கை இல்லை என்றால் தான் பொறுப்பேற்க முடியும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்த அளவில் சட்டம் ஒழுங்கோ இது போன்ற மக்களை சீரழிக்கின்ற எந்த உபாதையான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டாலும் அதை இரும்பு கரம் கொண்டு அடக்கி கொண்டு வருகின்றார். அதற்குண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆகவே குற்றம் நடப்பதற்கு முன் தடுப்பது ஒன்று, குற்றம் நடந்த பிறகு அதற்குரிய நடவடிக்கை எடுப்பது ஒன்று. இதை இரண்டும் இந்த அரசு செவ்வனவே ஒரு ரயிலுக்கு இருக்கின்ற இரண்டு தண்டவாளங்களைப் போல் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது.
எஸ்ஐஆர் பணிகளை தமிழகத்தில் தொடங்கியிருக்காங்க தேர்தல் ஆணையம். திமுக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு, அனைத்து கட்சி கூட்டம் வழக்கு பதிந்தாலும் அவங்க பணிகளை தொடங்கியிருக்காங்க.
எந்த சூழல் வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஆற்றல் படைத்த சிப்பாய்களை மாண்புமிகு தமிழக முதல்வர் உருவாக்கி இருக்கின்றார். களத்திலே நேற்றைக்கு கூட பார்த்திருப்பீர்கள், எல்லா இடத்திலேயும் இந்த பிஎல்ஏ டூக்களுக்கு பயிற்சி அளிக்கின்ற இடத்தில் நிறைவாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இந்த இயக்கம் மக்களை நம்பி இருக்கின்ற இயக்கம், மக்களோடு பயணிக்கின்ற இயக்கம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு தீர்க்கதரிசியான அரசியல்வாதி, தொலைநோக்கு பார்வை கொண்டவர். ஆகவே எந்த சூழல் வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றலை இயக்கத் தோழர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கின்றார். எஸ்ஐஆர்எல்ல அமலாக்கத்துறை, இடி, சிபிஐ போன்ற எஃப்ஐஆர்களையும் இந்த இயக்கம் உறுதியாக சந்திக்கும்.
சபரிமலையில மகர விளக்கு பூஜை ஆரம்பிச்சிருக்கு. நம்ம சிறப்பு ஏற்பாடுகள், சிறப்பு பேருந்து
சபரி நல்ல கேள்வி. சபரிமலை யாத்திரைக்கு முன்பாக தேவஸ்தானம் எங்களிடம் ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் பிஸ்கெட் பாக்கெட்டுகளை கோரியிருக்கின்றார்கள். அதை ஏற்பாடு செய்து வருகின்ற பதிமூணு பதினாலில் முதல் கட்டமாக அந்த பிஸ்கெட் பாக்கெட்டுகளை அனுப்ப இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து சபரிமலையிலே திருவாங்கூர் தேவஸ்தானம் போர்டிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பணியிலே இருப்பதற்கு தமிழக பக்தர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை உதவி தேவைப்பட்டால் அணுகுவதற்கு அங்கே சபரிமலையில் ஒரு அலுவலகத்தை ஏற்படுத்த இருக்கின்றோம். இந்த ஆண்டு கீழே பம்பையிலே தொடர்ந்து தமிழகத்தின் சார்பில் நம் அப்போலோ, காவேரி போன்ற ராமச்சந்திரா போன்ற மருத்துவமனை துணையோடு ஒரு கார்டியோ வேன் முழு நே முழு நேரம் இந்த மண்டல கா மண்டல பூஜை, மகர பூஜை காலங்களில் முழுவதுமாக அங்கே நிறுத்துவதற்கு அனுமதி கோரியிருக்கின்றோம். அனுமதி அளித்தால் மருத்துவர்களோடு அங்கே அதை அமைக்க திட்டமிட்டிருக்கின்றோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தமிழக பக்தர்களுக்கு என்னென்னவெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் ஏற்பாடு செய்து தர சொல்லியிருக்கின்றார். அதற்கும் தொடர்ந்து துறையின் சார்பில் அதை கண்காணிப்பதற்கும் ஒரு குழுவினை அமைக்க நானும் துறையுடைய செயலாளரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு ஏற்று துறையுடைய ஆணையாளரும் ஈடுபட்டிருக்கின்றார். பேருந்து வசதிகளை பொறுத்தளவில் ஏற்கனவே போக்குவரத்து துறை அறிவித்திருக்கின்றது, சிறப்பு பேருந்துகள் எந்தெந்த நாட்களில் இயக்கப்படும் என்று. அதேபோல் ரயில்வே நிர்வாகமும் ஏற்கனவே திட தினந்தோறும் சிறப்பு ரயில்களை அறிவித்திருக்கின்றது. ஆகவே தமிழக பக்தர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் முடிந்த அளவிற்கு கேரளா அரசினோடு துணையோடு அவர்களுடைய ஆதரவோடு தமிழக அரசு மேற்கொள்ளும்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.